வணக்கம் மாணவர்களே. இன்னைக்கு ஐந்தாம் வகுப்பில் தமிழ் பாடத்தில் வாரி தந்த வள்ளல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உரைநடை பகுதியை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஒரு வகையான உரையாடல், அதாவது கான்வர்சேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய உரையாடல் பகுதியை தான் பார்க்க போகிறோம். இந்த கதையில் வரக்கூடிய மாந்தர்கள் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த கதையில் முக்கிய கதாபாத்திரம் வகிக்கக்கூடியவர் வல்வில் ஓரி. ஏற்கனவே நம்ம முந்தைய பருவத்தில் கூட படிச்சிருப்போம். வல்வில் ஓரி வந்து வில்லாற்றலில் ரொம்ப சிறந்தவர். அவருடைய வில் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பன்றி மேலே பட்டு, ஒரு யானை மேலே பட்டு, ஒரு மான் மீது பட்டு, அப்புறம் வந்து ஒரு புற்றின் மீது பட்டு அவருடைய வில் போய் நின்னது. தன்னுடைய இலக்கை மீறியும் அது நிற்காமல் போய் கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி நம்ம முந்தைய பருவத்தில் படித்தோம். அப்படி சொல்லக்கூடிய கொல்லிமலை அரசனான வல்வில் ஓரியினுடைய அந்த கொடை பண்பு, அதாவது கொடை அப்படின்னா எதையுமே வந்து தன்னிடத்தில் வைத்து கொள்ளாமல் மற்றவங்களுக்கு வேண்டிய நேரத்தில் தானமாக கொடுக்கக்கூடியவர் தான் வல்வில் ஓரி, வள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் தான் வல்வில் ஓரி. இந்த கதையில் என்ன மாதிரியான தானத்தை அவர் செய்கிறாரு, யாருக்கு உதவி செய்கிறாரு அப்படின்றத இந்த கதையில் பார்க்கலாம். குழந்தைகள் அழுதபடி அந்த படத்தில் பாருங்கள். அம்மா பசிக்கிறது, சோறு போடுங்கள். உடனே அப்பா வந்து கேட்குறாரு, நங்காய், குழந்தைகள் ஏன் அழுகின்றனர், உணவு கொடுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த தாயினுடைய பதில், இருந்தால் கொடுத்திருப்பேனே, தானியங்களும் மாவும் நேற்றே தீர்ந்து போய்விட்டன. இந்த நிலைக்கு நானும் ஒரு காரணமாகிவிட்டேனே, என்ன செய்வேன் அப்படின்னு அப்பா சொல்கிறாரு. அதுக்கு தன்னுடைய மனைவி என்ன யோசனை சொல்கிறாங்கன்னு பாருங்கள். ஐயனே, நான் ஒரு யோசனை சொல்லட்டுமா? சொல் நங்காய், நீ சொல்லும் யோசனையால் நம் குழந்தைகள் பசி நீங்கட்டும். கொல்லிமலை அரசர் வல்வில் ஓரியை சென்று கண்டு வாருங்கள். அள்ளி கொடுக்கும் வள்ளல் என்று எல்லாரா எல்லாரும் கூறுகிறார்களே, வல் அள்ளி கொடுக்கும் வள்ளல் அப்படின்னு வல்வில் ஓரியை சொல்கிறாங்களே, நீங்கள் போய் அவரை பாருங்க அப்படின்னு யோசனை சொல்கிறாங்க. ஆம், நானும் கேள்விப்பட்டுள்ளேன். வீரத்திலும் கொடைத்திறத்திலும் சிறந்தவர், இப்பொழுதே செல்கிறேன் அப்படின்னு சொல்லி புறப்பட்டு அங்கே போகிறாரு. சென்று வாருங்கள், தாங்கள் வரும் வழி நோக்கி எங்கள் விழிகள் பார்த்திருக்கும். நீங்கள் வர வரைக்கும் எங்களோட கண்கள் என்ன பண்ணும், உங்களையே தேடிக்கிட்டு இருக்கும்.
அவரும் அந்த அரண்மனையை சென்று அடைகிறாரு. அங்கே இருக்கக்கூடிய வாயில் காவலர்கள், அதாவது அந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க போய் மன்னர்கிட்ட சொல்கிறாங்க, வாழிய மன்னா, இசை பாணர் ஒருவர் உங்களை காண வாயிலில் காத்திருக்கிறார். அதாவது இசை பாணர் அப்படின்னா பாடல்கள் எல்லாம் பாடக்கூடியவர் தான் பாணர் அப்படின்னு சொல்கிறாங்க. தடுக்காதே, அவரை விரைந்து உள்ளே அனுப்புக அப்படின்னு மன்னர் சொல்லும் பொழுது உள்ளே போகிறாரு. உள்ளே போன உடனே கொல்லிமலை கொற்றவா அப்படின்னா, கொற்றவானா இறைவன், கொல்லிமலைக்கே இறைவன் நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொடைத்திறத்தின் கோ மகனே, கோ அப்படின்னா அரசன், அரசனுக்கெல்லாம் மகன் நீதான் அப்படின்னு சொல்கிறாங்க. கோமகன் அப்படின்னா அரசன். நீவீர் வாழ்க, உமது படை வாழ்க, நீங்கள் நீடூடி வாழணும், உங்களுடைய இந்த படைத்திறனும் நீடூடி வாழணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே தரணியெங்கும் தமிழ் இசையின் புகழ் பரப்பும் பாணரே. தரணி அப்படின்னா உலகம், பார் அப்படின்னாலும் உலகம். இதை பற்றி நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். வளரட்டும் தமிழ் தொண்டு, எம்மை நாடி வந்த காரணம், நாடி அப்படின்னா தேடி, என்னை தேடி வந்ததுக்கு என்ன காரணம் சொல்லுங்க. வள்ளலே, வறுமை காரணமாக எமது வீட்டின் அடுப்பில் பூனை உறங்குகிறது. இந்த இடத்துல ஏன் அந்த பூனை உறங்குது அப்படின்னாங்கன்னா, இப்போ தான் கேஸ் அடுப்பெல்லாம் இல்லையா, அந்த காலத்தில் க கட்டடுப்பு பற்ற வைப்பாங்க இல்லையா, விறகு அடுப்பெல்லாம். அப்போ அந்த விறகு அடுப்பு எனி டைமும் வந்து சூடாகவே இருந்துட்டுதுன்னா ஒரு பூனை போய் படுக்க முடியாது. ஆனால் சமைக்காமல் இருக்கிற பட்சத்தில் தான் அந்த அடுப்பில் என்ன இருக்காதாம், நெருப்பே இல்லாமல் சாம்பல் எல்லாம் அப்படியே பூத்து போயிடும், அப்படியே பவுட்ரு ஆகிட்டு கா என்ன ஆகிடும், சூடு ஆறி போயிடும். அந்த நேரத்தில் தான் பூனையால் படுக்க முடியும். அதுதான் அவர் சொல்கிறார், எங்கள் வீட்டில் அடுப்பு பற்ற வச்சே நாளாச்சு, அதனால தான் எங்கள் வீட்டில் அடுப்பில் பூனை உறங்குது அப்படின்னு சொல்கிறார். தமிழ் பரப்பும் பாணரே, உமது நிலை என்னை வருத்தமுற செய்கிறது. உங்களோட நிலையை கேட்கும் பொழுது எனக்கு ரொம்ப மனசு வேதனையாக இருக்குது அப்படின்னும் போது அந்த ஏழை சொல்கிறாரு, உணவின்றி என் இல்லாள் மெலிந்து கிடக்கிறாள். இல்லாள் அப்படின்னா மனைவி, அப்படியே ஒல்லியாக போயிட்டா அப்படின்னு சொல்கிறார். பிள்ளைகளோ காற்றை உண்டு கண்ணில் உயிரை தேக்கியபடி இருக்கின்றனர். அப்படியே காற்றை சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருக்க முடியுமா இருக்க முடியாதா, வாழ்வா தாழ்வான்ட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காற்றை நம்ம வந்து உணவாக எடுத்துக்கொள்ள முடியாது இல்லையா, அவங்க அவர் சொல்கிறார். கலக்கம் வேண்டாம் பாணரே, உம் வறுமையை போக்குவது என் பொறுப்பு, இதை கவலை விடுங்க, நான் பார்த்துக்கிறேன். மரம் பழுத்து எல்லாருக்கும் பயன் தருவது போல எம் துயர் துடைத்து உதவுங்கள். துயர் அப்படின்னா துன்பம், என்னுடைய துன்பத்தை போக்குங்க அப்படின்னு சொன் சொன்ன உடனே அரசர் அங்கே இருக்கக்கூடிய அமைச்சரை கூப்பிட்டு, ஆகட்டும் பாணரே, அமைச்சரே வாருங்கள், இப்பாணரின் குடும்பம் பல தலைமுறைகள் வாழ வழி செய்திருங்கள். இவர் மட்டும் இல்லாமல் இவருடைய குடும்பம் தலைமுறை தலைமுறையாக நிறைய தலைமுறை வாழறதுக்கு வழி செய்கிற அளவுக்கு நீ என்ன பண்ணு, செல்வங்களை அள்ளி கொடு அப்படின்னு சொல்கிறார். அப்படியே அரசே, தாங்கள் ஆணைப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே பொற்காசுகளை அள்ளி தருக, அணிமணிகளும் களிறுகளும் அனுப்பிடுக, பற்பல பரிசுகளை பேழைகளில் நிறைத்து அனுப்பிடுக. களிறு அப்படின்னா யானை. நான் இந்த மாதிரி சொல்லக்கூடிய குறிப்புகளை குறித்து வச்சுக்கணும்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். களிறு அப்படின்னா யானை, பேழை அப்படின்னா பெட்டி. பெட்டி ஃபுல்லாக என்ன பண்ணுங்க, பரிசு பொருட்களை போட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்கிறாங்க. தங்கள் ஆணைப்படியே அனைத்தையும் அனுப்பி வைக்கிறேன் அரசே. நீங்கள் சொன்னபடி எல்லாத்தையும் நான் என்ன பண்ணுறேன், இந்த பரன் பாணருக்கு அனுப்பி வைக்கிறேன். கற்ற கல்வி அறியாமை அகற்றுதல் போல உற்ற துயர் துடைக்கும் வள்ளலே. கற்ற கல்வியானது அறியாமை என்னும் இருளை போக்குவது போல என்னோட துன்பத்தை நீயும் என்ன பண்ணிட்டியா, போக்கிட்ட அப்படின்னு மன்னரை பார்த்து அந்த ஏழை சொல்கிறாரு. உங்களின் குன்றா புகழ் கொடை கொடைப்பண்பு ஓங்குக, வாழ்க வாழ்க, நீவீர் வாழ்க. உங்களோட பெருமை என்றைக்கும் குன்றாது, குன்றாதுன்னா குறையாமல் இருக்கட்டும் அப்படின்னு வாழ்த்தி அந்த ஏழை போகிறாராம். போய் வாரும் பாணரே, நீரும் உமது சுற்றத்தாரும் குறைவின்றி நீடூழி வாழ்க. நீ மட்டும் இல்லாமல் உன்னை சுற்றி இருக்கக்கூடியவங்களும் சந்தோஷமாக இருங்க அப்படின்னு சொல்லி அந்த பாணரை மன்னர் என்ன பண்ணுறாரு, வழி அனுப்பி வைக்கிறார். ஆகவே மாணவர்களே, உங்களால் முடிஞ்சதை மற்றவங்களுக்கும் கொடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், உதவி செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி செய்த நன்றியையும் நம்ம மறக்கக்கூடாது. இந்த பாடத்தை தொடர்ந்து உங்களுக்கு வினாவிடை கொடுக்கப்படும். அந்த வினாவிடையை நீங்கள் கையோட எழுதிடணும். நன்றி மாணவர்களே. மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம்.